ராமர் பிறந்த ஊரான ராமஜென்ம பூமியில் பல நூறு கோடி ரூபாய் மதிப்பில் புதிதாக ராமர் கோயில் கட்டும் பணிகள் துவங்கியது. கட்டுமான பணிகள் முடிந்து கும்பாபிஷேக விழாவிற்கு தயாராக உள்ளது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி கும்பாபிஷேக விழா நடக்கிறது. பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் தலைமையில் கும்பாபிஷேக விழா நடக்கிறது. அதனை முன்னிட்டு ராமஜென்ம பூமி தீர்த்த கஷேத்திர அறக்கட்டளை சார்பில் பக்தர்களுக்கு atchadhai வழங்கும் விழா Madurai யில் நடந்தது. மதுரை ஆதீனம் ஸ்ரீ ஹரிஹர தேசிக திருஞான சம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள், சாரதா சமிதி ஸ்ரீ சதாசிவ பிரியா, ராமகிருஷ்ண மடம் சுவாமி கமலாத்மானந்தர், ராமகிருஷ்ண மிஷன் சுவாமி ஸ்ரீ அர்க்க பிரம்மானந்தா, ராமகிருஷ்ண தபோவனம் பிரமானந்த சுவாமிகள், சின்மயா மசன் ஜீதேஷ் சைதன்யா ஆகியோர் கலந்து கொண்டு atchadhai வழங்கினர். தொடர்ந்து மதுரை ஆதீனம் பேசுக பேசுகையில்,
எல்லாம் வல்ல மீனாட்சி சுந்தரேச பெருமாள் வணங்கிக் கொண்டு, மதுரையாதீன குருமுதல்வர் ஞானசம்பந்த பெருமானை வணங்கிக் கொண்டு, எனக்கும் வயது எழுபத்தி எழுபது வயது ஆகுது. மாரடி மாதம் உடம்பு ஒத்துக்கிட மாட்டேங்குது. மூணு மணிக்கு எந்திரிக்கிறேன். இந்த சாமி கூட பார்க்க வந்தார், அவரை பார்க்க விடலை, முடியலை என்ன. மூணு மணிக்கு எந்திரிக்கிறேன், பூஜையெல்லாம் ஆனவொன்னே ஆறரை மணி ஆனவொன்னே போய் படுத்துக்கிறேன். அப்புறம் பாராயணம் பண்ண வேண்டியிருக்கு, எல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. இருந்தாலும் இந்த நிகழ்ச்சிக்கு அயோத்திக்கு கூட போக முடியல என்னால். வேறு நிகழ்ச்சிகள்லாம் இருக்குது. இங்கேருந்து ஏரோப்ளைன் ஒத்துக்கிட மாட்டேங்குது. கொஞ்சம் ஆச்சாரம்லாம் பார்க்க வேண்டியது, ஒன்றுக்கு போக முடியல. இந்த நான் தம்பிரானாக இருந்தபோது இந்த ரதம்லாம் விஹெச்பி இந்து முன்னணிலாம் ரதம்லாம் நான் எங்கள் மடத்தில் தான் நிறுத்தியிருந்தேன் காஞ்சிபுரத்தில். எல்லாம் பயந்து செத்தானுங்க. Ayotthi யில் ராமர் கோயில் கட்டிடுவாங்களான்னானுங்க. இதில் முக்கியமாக இருந்தது சங்கம்ல. சங்கத்தை பற்றி யார் அவருக்கு தெரியலை. என்னிடமே கேட்டாங்க, நீ Ayotthi யில் கோயில் கட்டி பிடிப்போன்னு, கட்டி காட்டுறாங்கன்னு சொல்ல மாட்டோம், சொன்னதை செஞ்சு காட்டுறோம். ராமர் யார் யாருன்னு கேட்டாங்க. என்ன அருமையாக சொல்லியிருக்கார் கம்பநாட்டு ஆழ்வார். ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனை ஆள நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கதவ மேற்கொண்டு பூடி வெங்கான நன்னி புண்ணிய துறைகளாடி ஏழு இரண்டு கழித்து வாவென்று எம்பினன் அரசன் என்றார். இந்த காலத்துல பதவியை பிடிச்சிக்கிட்டு விடமானவானுவோ, அஞ்சு வருஷத்துல உயிரே போயிருது. அப்படி இருந்தும் கூட நானேங்கான் நிரந்தரங்கிறான். மெயின் சுற்றி அங்கெல்லாம் இருக்கு, சாமிகிட்ட எல்லாம் இருக்கு. எந்த பயிர்களுக்கு தெரியுது? ஆனா நம்ம என்ன, அவரை ஏன் இன்னைக்கு எல்லாரும் வணங்குறோம்? ஸ்ரீராமனை ஏன் வணங்குறோம்?
அப்ப சொன்னாரா, மன்னவன் பணி என்றாயின் நீ போய் காட்டுக்கு போ, காட்டுக்கு போன்னு சொன்னாலும் பரவாயில்ல. கடைசியில என்ன சொன்னாரு அந்த அம்மா சொல்லிட்டு, மன்னவன் தான் உத்தரவு இருந்துச்சு. அப்ப அவர் சொன்னாரா, மன்னவன் பணி என்றாயில் நும்பணி மறுப்பனோ, பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றவாறு, மின் நொடில் கானகம் இன்றே போடுகின்றேன் விடையும் கொண்டேன்ட்டார். பதவியை தூக்கி எறிஞ்சிட்டாரு. எங்க அவர் தானே ராமன், இவங்கள மாதிரி புடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கல. அப்பேற்பட்ட தனக்கு கிடைத்த ராஜபதவியை தூக்கி எறிஞ்சு விட்டு கானகத்துக்கு சென்று கொள்கைக்காக பிடிச்ச கோட்பாட்டோட இருந்து இன்றைய தினம் உலகம் முழுக்க வணங்குகின்ற கடவுளாக. அப்புறம் பிரிஞ்சு அப்பா முகம் எப்படி இருந்துச்சுன்னு கம்ப நாட்டாழ்வார் சொல்லுவாரு, அந்தலந்த தாமரையை வென்று. அங்கேயும் தாமரை தான் சொல்றாங்க. உடனே இப்போ வந்தா கம்ப நாட்டாழ்வார் தாமரை கட்சின்றாங்க. அந்தலந்த தாமரையை வென்றதம்மா நடிச்சாரு. அப்புறம் தாமரை தான் மலரணும்னு அன்னைக்கே சொல்லிட்டாங்க. கம்ப நாட்டாழ்வார் நான் சொல்லலையா, என் மேல கேச போட்டாங்க சாமி என்று தாமரை கட்சின்னு வென்றதம்மன். அப்படி அப்படி பூரா அவருடைய முகமானது வேற எந்த பூக்கும் எனையா சொல்ல முடியாது, தாமரையத்தான் சொல்லலாம்னு கம்பநாட்டாழ்வார் சொல்றார். அத்தகைய ஒரு தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக காடகத்துக்கு போய் கடைசி வரை துன்பப்பட்டு, வேறு ராமனை நினைச்சிருந்தா கொண்டிருக்கலாம், நினைச்சாலே ஒரு பொழப்பு போயிடும். அப்படிலாம் செய்யாம நேர்மையான முறையில அவனை வதம் பண்ணிட்டு இந்த நாட்டிலே தர்மத்தை நிலைநாட்டி ஒரு தர்மவான். அது மட்டும் இல்லை, ஒரு நாள் பகவான் வைகுண்டத்துல பள்ளி கொண்டிருந்தாராம். அப்போ வெண்கற்ற குடையும் சாமரமும் பேசித்தான். என்ன பேசிச்சுன்னா, பகவான் பள்ளி கொண்டுள்ளார், நம்ம போய் உலகத்தை சுற்றி வரலான்னு வச்சோம். அப்படி சுற்றி வரலான்போது அப்பவே கூட்டணி போட்டுருக்காங்க. நம்ம பாதுகாவலரை கூப்பிடுவோம், அவரோட போய்க்கலாம், அவர் இருந்தால் பகவான் அவரை தான் தேடுவார். எடுத்த உடனே உடனே பாதுகாவலர் அவர் சொல்லிட்டாராம், அப்பர் சாமி என் கடன் பணி செய்து கிடப்பதுனோ, பகவான் கண் முழிச்சோடனே என்னையும் தான் பார்ப்பார், நான் அங்கே தான் இருக்கணும். உடனே இதுக்கு ரெண்டு சொத்தார் பார்த்தாதான் சாமி இவங்களுக்கு பகவான் பார்த்தார், இவங்களுக்கு சரியான பாடம் கொடுக்கறதுக்காக ராம அவதாரம் எடுத்து கடைசி வரை பாதுகைக்கு தான் பதவி கிடைச்சிது. தொண்டு செஞ்சா தானா வருதியா பதவி, மக்களுக்கு தொண்டு செய். இங்க நரேந்திர மோடி இருந்தாருன்னா சாதாரண குடும்பத்துல பிறந்தார், கஷ்டப்பட்டார். இன்னைக்கு வந்து பிரதமர் அவரை கவுக்கிறதுக்கு என் நாற்காலியை புடுங்க பார்க்கறாங்க, முடியலையே ஒன்றும். தர்மவான் நீ அவரால் தான் இந்த ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடக்கணும்னு இருந்திருக்கு. நம்ம நரேந்திர மோடி ஐயா ஆட்சியில தான் இந்த கோயில் பிரம்மாண்டமா நடக்கணும்னு இருந்துக்குது போலக்கு. அது இறைவனுடைய கருணை.
அச்சதையெல்லாம் வந்ததாக சொல்றாங்க. நம்ம ஒவ்வொரு இந்துக்கள் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் அந்த தினம் விளக்கேற்றி ராமனை போற்றுவோம். எந்த கடவுளாக இருந்தா என்ன, ராமராக இருந்தா என்ன, ஆஞ்சநேயர், ஏதாவது ஒரு சாமியை பிடிச்சிக்கோ, வேற சாமியை பிடிச்சிக்கிறாங்க. நம்ம சாமி தான் நம்மளை காப்பாற்றும். வருடம் முழுக்க நம்முடைய இந்து சமயத்துல வருஷம் முழுக்க விழா நடக்கிற ஒரே சமயம் நம்ம சமயம் தான். நம்ம சமயம் தாங்க. சமைத்தல் என்பதற்கு பக்குவப்படுத்தல் என்பதாகும். அத்தகைய சமயத்தில் பிறந்திருக்க நம்ம எல்லாம் இன்றைய தினம் பெருமை மிக்கத நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில தான் ராமர் கோயில் குடமுழுக்கு நடக்குது என்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறது. காங்கிரஸ் வேற வேலையும் செய்ய மாட்டாங்க. போக முடியாதவர்கள் இங்கேருந்தே நம்ம பகவானை தரிசனம் பண்ணி எல்லா இடத்துலையும் அன்பு தான், அன்பே சிவம் என்று சொன்னார்கள். ஆக அன்ப அன்போட நம்ம அந்த நம்ம ஜி சொன்ன மாதிரி அந்த அச்சதை கொடுக்குறாங்க அவளுக்கு. அன்னைக்கு விளக்கேற்றி ராமநாமத்தை எல்லாரும் சொல்லி நம் இறைவனுடைய திருவடிக்கு பாத்திரராக இன்றையே முயற்சி நாம் செய்யணும்.
ராமஜென்ம பூமி தீர்த்தக்ஷேத்திர அறக்கட்டளை மாவட்ட பொறுப்பாளர் மங்களமுருகன், துணைத் தலைவர் ராஜசேகரன், ஆர் எஸ் எஸ் பொறுப்பாளர் மகேஷ், வி ஹெச் பி மாநில நிர்வாகிகள் சுதாகர், சீனிவாசன், கோவிந்தராஜன், கோட்ட பொறுப்பாளர் பாண்டி, மாவட்ட தலைவர் ஜெயகார்த்திக், தங்கராம் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.